டியூப் தமிழர்களுக்கு வணக்கம். அடையாளம் தெரியாத ஊரிலிருந்து வந்த தர்ஷினி என்ற சிறுமிக்கு அடையாளம் கொடுத்த சரிகமப மேடை என்ற செய்தி ஊடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். அடையாளம் தெரியாத ஒரு ஊரில் இருந்து தற்பொழுது சரிகமப மேடையில் இடம்பெறுகின்ற இசை நிகழ்ச்சியில் பங்கு பற்றி தன்னுடைய குரலினை வெளிக்காட்டி கொண்டு வருகின்ற தர்ஷினி தற்பொழுது உலகறிய தன்னுடைய ஊரையும் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றார். இந்த பின்னணியை பார்க்கும் பொழுது பலருடைய கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தாலும் அவருடைய ஊர் இவ்வளவு காலமும் வெளியே தெரியாமல் இருந்த விடயம்தான் பலருடைய மனதை உருக்கி வருகின்றது. அந்த வகையில் பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெறுகின்ற Saregamapa little championship season four நிகழ்ச்சியானது ஆரம்பத்தில் தெரிவு நிகழ்ச்சி இடம்பெற்று அதில் போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னதாக தற்பொழுது முதலாவது சுற்றும் நடந்து முடிந்திருக்கின்றது. ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறுகளிலும் இடம்பெறுகின்ற இந்த நிகழ்ச்சியினை பார்ப்பதற்கென்று ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்கின்றார்கள். இந்த Saregamapa little championship season four நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதையை மக்களுக்கு கூற வருகின்றார்கள். அவர்கள் பாடுவதற்காக இந்த மேடையில் வந்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி எழும்பினாலும் அவர்களின் பாடலின் ஊடாக பல விடயங்களை அவர்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். ஆகவே இது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியாக பார்ப்பது மட்டுமல்லாது தற்பொழுது ஒருவருடைய உணர்வை கூறுகின்ற ஒரு மேடையாக பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு விடயமும் அனைவரும் கலந்துரையாடித்தான் செய்கின்றார்களா என்று கேள்வி எழுப்பினாலும் ஆனால் அதற்கு மிகையாகாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பின்னணியை கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய குடும்ப வரலாறு, தங்களுடைய ஊருடைய வரலாறு, ஒரு சிறுமி தன்னுடைய குரலில் பாடுகின்ற பாடலின் அர்த்தம் என்ன என்று மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு பாடி வருகின்றார்கள் என்று தான் கூற வேண்டும். முதல் சுற்றிலேயே பாடிய ஒவ்வொரு பள்ளி மாணவிகள், சிறுமிகள் அனைவருமே மிகவும் இனிமையாக பாடியிருந்தார்கள். அந்த வகையில் தான் திண்டிவனம் என்ற ஊரை சேர்ந்தவர் தான் தர்சினி என்ற சிறுமி. இந்த சிறுமி தன்னுடைய ஊரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற பாடசாலைக்கு சென்றுதான் கல்வியினை முன்னெடுத்து வருகின்றார். இவர் மட்டுமல்லாது கிட்டத்தட்ட அவருடைய ஊரில் இருந்து முப்பது பள்ளி மாணவர்கள் இவ்வாறு நீண்ட தூரம் நடையில் சென்று நடையில் வீடு திரும்பி வருவார்களாம். அந்த மேடையில் கூறியிருக்கின்றார், அவர்கள் கால் வலிக்குது என்று கூறும் பொழுது தனக்கு மிகவும் கவலையாக இருக்கும் என்று, இதனால் தன்னுடைய ஊரில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றதற்காக அவர் அந்த மேடையில் சென்றிருக்கின்றார். அந்த மேடையில் கூறும் பொழுதும் அவர் அவ்வாறு தான் கூறியிருந்தார், தன்னுடைய ஊரில் இவ்வாறான வசதிகள் இல்லை, இவ்வாறான செயற்பாடுகள் இல்லை, அதனால் பின்னடைந்த ஒரு ஊராக கருதப்படுகின்றது. இதுவரையும் தங்களுடைய ஊருக்கென்று ஒரு அடையாளமே இல்லை. ஆனால் இப்பொழுது தான் மேடையில் வந்து பாடிய பொழுது தன்னால் என்னுடைய ஊரே வெளியே தெரிய வந்தது தனக்கு பெருமை என்றும் விடயமாகவும் கூறியிருந்தார். ஆகவே இவர் முதல் முதலில் இந்த மேடையில் பாடும் பொழுது அவருடைய தந்தை மற்றும் சித்தப்பாவும் கூடி, அவர்கள் ஒரு கலையை சேர்ந்தவர்கள், பம்பை உடுக்கு போன்றவற்றை அடிக்கின்ற ஒரு கலையை சார்ந்தவர்கள். அதனால் அந்த சிறுமியுடைய தந்தையும் சித்தப்பாவும் சேர்ந்து அந்த மேடையில் உடுக்கையும் பம்பையும் அடிக்கும் பொழுது குறித்த சிறுமி வந்து ஒரு பக்தி பாடல் ஒன்றை பாடியிருந்தார். இதனை பார்த்த நடுவர்கள், தொகுத்து வழங்கிய அர்ச்சனா உட்பட பார்த்த பலரும் வியப்பில் ஆழ்ந்தார்கள். கண்ணீரிலும் அரங்கம் நிரம்பியது. ஏனென்றால் அப்படி ஒரு பின்னணியான ஒரு குடும்பத்தில் இருந்து வந்து ஊரில் இருந்து வந்து இவ்வாறு ஒரு திறமை படித்து பாடுகின்ற விடயமானது தொகுத்து வழங்கிய அர்ச்சனா கூறுகையில் அம்மனை நேராக வந்து இந்த மேடையில் பாடியது போன்று காட்சி என்று அவர் வர்ணித்திருந்தார். அதனை கேட்கும் பொழுதே பலரும் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். அது மட்டுமல்லாது அந்த தந்தை கூறுகையில் தன்னுடைய மகள் இப்படி பாடியதை விட தனக்கு என்ன பெருமை இருக்க போகின்றது என்னும் விதமாக எல்லாம் அந்த மேடையில் கூறும் பொழுதும் மற்றவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்தது. அது மட்டுமல்லாது நடந்து முடிந்த முதலாவது சுற்றில் வந்து கையிலே ஆகாசம் கொண்டு வந்த உன்வாசம் என்ற சூரியனை போற்று படத்திலிருந்து ஜி வி பிரகாஷ் இசையமைக்க சைந்தவியும் பாடிய பாடலான இந்த பாடலை தெரிவு செய்து பாடியிருந்தார். உண்மையிலுமே அருமையாக இருந்தது. அதனை கேட்டால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்ற அளவுக்கு இருந்தது. இந்த தர்சினி என்ற சிறுமி வந்து குறிப்பிடப்பட்ட பள்ளி மாணவியாக இருக்கின்ற இடத்தில் இவ்வாறு ஒரு திறமை இருந்தும் இவ்வாறான ஒரு பின்தங்கிய ஊராக இருந்த பொழுதும் தன்னுடைய பாடல் அதாவது குரல் வளத்தினை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கடந்த சீசன் போர் நிகழ்ச்சியில வந்து தானி என்ற மாணவி வந்து மலையகத்தில் இருந்து சென்று தன்னுடைய ஊரையே மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி தன்னுடைய ஊரில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி இருந்தார். அவ்வாறு தான் இந்த சிறுமியும் வந்து அந்த மேடைக்கு சென்றால் தன்னுடைய ஊருக்கான தேவைகள் எல்லாம் நிறைவடையும் என்றும் விதமாக வந்திருப்பாரோ என்னமோ என்று பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வந்திருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த விடயம் குறித்து நடுவராக இருந்த சரண் கூறுகையில் இந்த ஊருக்கு வந்து வாகன வசதியை கட்டாயம் யாராவது பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் ஊரில் இருக்கின்ற பள்ளி மாணவர்கள் தங்களுடைய பள்ளி படிப்பை முன்னெடுப்பதற்காக குறிப்பிட்ட நேரத்திற்கு சென்று தங்களுடைய உடலை சிரமப்படுத்தாத அவர்கள் தங்களுடைய படிப்பினை முன்னெடுப்பார்கள் என்ற விதமாகவும் கூறியிருந்தார். அடையாளம் தெரியாத ஊரில் இருந்து தற்பொழுது சரிகமப மேடையில் வந்து பாடிய தர்சினி தொடர்பில் செய்திகள் அதிகமாக பரவி வருகின்ற இடத்தில் அந்த மாணவி இறுதி சுற்று வரைக்கும் செல்ல வேண்டும், அவர் வெற்றி பெற வேண்டும் என்று பல தரப்பிலும் இருந்து அந்த மாணவிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். ஒரு கலையானது அழிக்கப்படக்கூடாது. அந்த கலையிலிருந்து உருவாகின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமைகளை வெளியே கொண்டு வர வேண்டும். அதே போன்றுதான் இந்த சிறுமியுடைய தந்தை வந்து பம்பை உடுக்கு வாசிப்பவராக இருந்தாலும் அவருடைய பிள்ளை இவ்வாறு வளர்ந்திருக்கின்றது, இவ்வாறு அவருக்கு ஒரு திறமை இருக்கின்றது என்பதை இந்த சரிகமப மேடை கொண்டு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவ்வாறு சரிகமப மேடையில் இடம்பெறுகின்ற சுவாரஸ்யமான தகவல் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.